ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி திருப்பல்லாண்டு 10வது பாசுரம். எந்நாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்ததுகாண். செந்நாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைந்தாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. எந்நாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைந்தாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுவன கூறுதுமே. கூறுதும் ப்ளூரலில் சொல்கிறார், எல்லாருமா சேர்ந்து சொல்ல போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. எம்பெருமான் எங்களுக்கெல்லாம் சுவாமியாக இருப்பவனே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட, உனக்கு நாங்கள் அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று நாங்கள் ஆவணை ஓலை எழுதி கொடுத்த, எழுத்துப்பட்டனா எழுதி கொடுத்துறது, ஓலையில் எழுதி நான் இனிமேலிருந்து உமக்கு அடிமை அப்படின்னு நாங்கள் எழுதி கொடுத்தோம். என்னைக்கு? அந்த நாள், என் நாள், எந்த நாள் அப்படி செஞ்சோமோ அந்நாளே, அந்த நாளிலேயே அடியோங்கள் எங் சேஷபூதர்களான அடிமைகளான எங்களுடைய குடில் வீட்டில் உள்ள புத்திர பௌத்ராதி சந்தானமெல்லாம், வீட்டில் உள்ள எல்லாரும் யாரெல்லாம் இருக்காளோ, புத்திரன் பௌத்திரன் அப்படின்னா தன்னுடைய மகன் பேரன் எல்லாரும் அந்நாள் அடி குடில், அந்த குடில் எல்லாருமா சேர்த்து சொல்கிறார் அவர். குடில்லாம் வெறும் வீடு மாத்திரம் இல்லை, குட்டீரம்னு வடமொழி வார்த்தை, அதற்கு தமிழ் குடில். அந்த குடிலில் அது வீடு வீடு மாத்திரம் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் எல்லாம் சந்தானம் எல்லாம் சேர்த்துக்கிறா பெரிய வார்த்தம் பண்ணியிருக்கான். அடி அடிமைப்பட்டதாய், எல்லாருமா அடிமைப்பட்டோம். அடியோங்கள் குடில் அடி அடிமைப்பட்டதாய் வீடு பெற்று உய்ந்ததுகான். வீடு பெற்று உய்ந்ததுகான், மோட்சத்தை பெற்று உஜ்ஜீவித்தது. உஜ்ஜீவனம்னா திரும்பி ரொம்ப உயர்வான வாழ்க்கையை வாழ்றது, வெறும் ஜீவிக்கிறது இல்லை, எல்லா வசதியும் தோட இருக்கிற ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பது தான் உய்ந்ததுகான்.
நானாக அர்த்தம் புரிஞ்சுக்குவோம். என்னைக்கு பெருமானே உனக்கு நாங்கள் அடிமைப்பட்டோம் என்று எழுதி கொடுத்தோமோ அந்த நாளிலேயே எங்கள் வீட்டில் உள்ள எல்லோருமே அடிமைகளானார்கள். அதனால் நாங்கள் மோட்சம் பெற்று உஜ்ஜீவிக்கிறோம். விடுதலைன்னா எல்லா துக்கங்களிலிருந்தும் சம்சார துக்கங்களிலிருந்தான் விடுதலை, அதை தான் மோட்சம். அதை விடுபெற்று உய்ந்ததுகான் நாங்கள் உஜ்ஜீவித்தோம். இதான் ஆயிடுத்து. இப்போ பெருமானை பற்றி சொல்கிறார். செந்நாள் தோற்றி, நல்ல நாளில், ஸ்லாக்கியமான திருநாளில், நல்ல பொருத்தமான திருநாளிலே தோற்றினா அவதரித்து, கண்ணனாக பிறந்திருக்கார். இவர் ஒன்றும் சொல்லலை. என்ன பயம், திருப்பி கம்சன் காதில் விழுந்துருமோன்னு. செந்நாள் தோற்றி ஒரு சிறந்த நாளிலே அவதரித்து திருமதுரையில் சிலை குனித்து, வடமதுரையில் கம்சன் ஒரு வஞ்சக எண்ணத்தோட கண்ணனை கூப்பிடுறான். கண்ணன் போகிறான், பலராமனோட கூட தான். அங்கே ஒரு யுத்தசாலை இருக்குது, கம்சனுடைய யுத்தசாலை. அங்கே இருக்கிற சிலை விற்களை எல்லாம் உடைக்கிறான் கண்ணன். சிலை குனித்து, அதைத்தான் சொல்கிறார். கண்ணனை அழிப்பதற்காக கண்ணனை கம்சன் கூப்பிட இவனுடைய ஆயுதமெல்லாம் அழிந்து போகிறது, மல்லர்கள் அழிந்து போகிறார்கள், கோலையாபிடம் போகிறது. அப்புறம் கம்சனும் அழிக்கப்படுகிறான். அந்த சமயத்தில் அவனுடைய கம்சனுடைய ஆயுதசாலையில் இருக்கிற வில்களை எல்லாம் குனித்தினா முறித்து, அதுக்கப்புறம் ஐந்தலைய பைந்தாகத்தலை பாய்ந்தவனே, ஐந்து தலைகளை உடையவும் பைன்னாக படங்கள் உடைய நாகத்தின் காளியனுடைய தலையின் மேலே பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உமக்கு பல்லாண்டு கூறுவோம். கொஞ்சம் போன பாசுரத்தை திருவோண திருவிழாவில் பல்லாண்டு கூறுதும். இப்போ எப்பயுமே சொல்லுவார் போல இருக்கு, நாள்லாம் கிடையாது. என்ன இருக்கார்? செந்நாள் தோற்றி, ஒரு சிறந்த நாளிலே அவதரித்து, கண்ணனாக அவதரித்து திருமதுரையில் கண்ணன் கூப்பிடச் சென்று அவன் வடமதுரைக்கு சென்று அவனுடைய ஆயுதசாலையில் இருக்கிற விற்களையெல்லாம் வில்களையெல்லாம் ஒடித்து ஒடித்து நொறுக்கி ஐந்தலைய பைந்தாகத்தலை பாய்ந்தவனே, காளியன் தலையில் நர்த்தனம் செய்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு பாசுரம் முடிக்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். எந்நாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே.
அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனிந்து ஐந்தலைய பைந்தாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. இந்த கான்னு போட்டிருக்க அதை சொல்ல மறந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லை, என்றைக்கு நாங்கள் உமக்கு அடிமை என்று ஓலை எழுதி தந்தோமோ அந்த நாளிலே எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் எங்கள் சந்ததிகளெல்லாம் உமக்கு அடிமையாகி உய்ந்து போனார்கள் காண், இதை குறித்து கொள்ளும் சுவாமி அப்படின்னு பெருமானன் மேக் அ நோட் ஆஃப் இட்னு சொல்கிற அதான் காண். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.